திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எந்தை பிரான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் இருபத்தி ஆறாவது திருப்பதிகம். தலம் திரு ஆரூர், பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். பாதி தன் திருவுருவில் பெண் கொண்டானை பண்டொரு கால் தசமுகனை அழுவித்தானை வாதித்து தடமலரான் சிரம் கொண்டானை வன்கருப்பு சிலை காமன் உடல் அட்டானை சோதி சந்திரன் மேனி மறுச்செய்தானை சுடரங்கி தேவனை ஓர் கை கொண்டானை ஆதித்தன் பல் கொண்ட அம்மான் தன்னை ஆரூரில் கண்டடியேன் அயர்த்தவாறே. வெற்புறுத்த திருவடியால் கூற்றட்டானை விளக்கின் ஒளி மின்னின் ஒளி முத்தின் சோதி ஒப்புறுத்த திருவுருவத்து ஒருவன் தன்னை ஓதாதே வேதம் உணர்ந்தான் தன்னை அப்புறுத்த கடல் நஞ்சம் உண்டான் தன்னை அமுதுண்டார் உளந்தாலும் உளவாதானை அப்புறுத்த நீரகத்தே அழலானானை ஆரூரில் கண்டடியேன் அயர்த்தவாறே. ஒரு காலத்தொரு தேவர் கண் கொண்டானை ஊழிதோர் ஊழி உயர்ந்தான் தன்னை வருகாலம் செல்காலமாயினானை வன்கருப்பு சிலை காமன் உடல் அட்டானை பொறுவேழ களிற்றுரிவை போர்வையானை புள்ளரையன் உடல் தன்னை பொடி செய்தானை அருவேள்வி தகர்த்து எச்சன் தலை கொண்டானை ஆரூரில் கண்டடியேன் அயர்த்தவாறே. மெய்பால் வெண்ணீரணிந்த மேனியானை வெண்பளிங்கின் உள்பளி உள்பதித்த சோதியானை ஒப்பானை ஒப்பு இல ஒருவன் தன்னை உத்தமனை நித்திலத்தை உலகம் எல்லாம் வைப்பானை களைவானை வருவிப்பானை வைப்பானை களைவானை வருவிப்பானை வல்வினையின் மனத்தகத்தை மண்ணினானை அப்பாலைக்கு அப்பாலைக்கு அப்பாலானை ஆரூரில் கண்டு அடியேன் அயர்த்தவாறே. பிண்டத்தில் பிறந்ததொரு பொருளை மற்றை பிண்டத்தை படைத்தானை பெரிய வேத துண்டத்தில் துணி பொருளை சுடுதீ ஆகி சுழல் காலாய் நீராகி பாராயிற்றை கண்டத்தில் தீதின் நஞ்சு அமுது செய்து கண்மூன்று படைத்ததொரு கரும்பை பாலை அண்டத்துக்கு அப் அண்டத்துக்கு அப்புறத்தார் தமக்கு வித்தை ஆரூரில் கண்டடியேன் அயர்த்தவாறே. நீதியாய் நிலனாகி நெருப்பாய் நீராய் நிறைகாலாய் இவையிற்றின் நியமமாகி பாதியாய் ஒன்றாகி இரண்டாய் மூன்றாய் பரமாணுவாய் பழுத்த பண்களாகி சோதியாய் இருளாகி சுவைகளாகி சுவை கலந்த அப்பாலாய் வீடாய் வீட்டின் ஆதியாய் அந்தமாய் நின்றான் தன்னை ஆரூரில் கண்டடியேன் அயர்த்தவாறே. ஆரூரில் கண்டடியேன் அயர்த்தவாறே. திருச்சிற்றம்பலம். அம்மை கமலாம்பிகை தாயாருடனுரை சுவாமி தியாகராச பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. என் எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.